போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனுமோர் சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தே ஈசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்து ஒடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மோன நிலையிலே உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல மதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ என்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு.
கார்த்திகை திங்கள் பதினேழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை, முதலாம் வளர்பிறை நண்பகல் ஒன்றரை மணி வரை, கேட்ட விண்மீன் மாலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது திருக்குறள். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக்காலை புகின். கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு, தலம் திருநின்றியூர், முதலாம் திருமுறை. பற்றியொரு தலைகையிலனலே ஏந்திப்பழி தேரும் பெற்றியதுவாகி திரி தேவர் பெருமானார் சுற்றியொரு வெங்கை அதலோடும் விரை சூடும் நெற்றியொரு கண்ணார் நின்றியூரின் நிலையாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு குலாமவர் ஊழி படைத்தன ஏழு குலாமவர் கண்ட இருங்கடல் ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள் ஏழு கொலாம் இசையாக்கினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறுமிதிராதபலியாகிய சலந்தரனை ஆடியதனால் ஈரும் வகை செய்தருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊருமரவ மொழிகொள் மாமணியுமிழ்ந்தவை உலாவி வரலால் காரிருள் கடிந்து கனகமென விளங்கு காளத்தி மலையே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள், காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்ட விண்மீன் முதலாம் திருமுறை. நீளம் நெய்தல் தன் சுனை சூழ்ந்த நீள் சோலை கோலமங்கை பேணையுடாடும் குற்றாலம் காலந்தன்னை காலால் காய்ந்த கடவுள் எம் சூலபாணி நன்னகர் போலும் தொழுவீர்கால். சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூவினமையின் தோன்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாமந்தம் மாதியின் மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி ஏழு. இந்திரசாலத்து ஒரு நகர் காண்போர் என தனு முதல் பிரபஞ்சம் நந்தினும் கெடினும் பூரியா வாடா நன்மனச்சனகநாதியரும் மந்திரி முதலோர் மீது பூபாரம் வைத்தோர் ஏகாந்தத்துள் வதியாத தம் தொழில் ஒருக்கி சமாதியுற்று அன்றோ தவிந்தனர் காரண வாதனையே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. தந்தை தாய் மனையாதிய சார்புதவிந்து மெய்யுணர்வு பெற்றிட சிந்தனை திறத்தால் துறவு மேற்கொள்ள துணை புரியாதீனம் வந்தனை வழிபாடு ஆதிய சுருக்கி மாதபதலந்தனர் அந்நிலை மாற நாச்சி முத்து அடிகளை உலகத்தவர் நயந்தார் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பராமணமும் தருகனைம்புலங்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்முடு விணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமெய்யுறுதியும் அன்ப தீது செய்யினும் சிவசெயல் எனக் கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் ஒருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சோனியா, காயத்ரியின் தந்தை, ஓசாம்பிகாவின் அத்தை மகள் வெற்றிவேணி, அர்ஜுனின் அம்மா, வணிகவியல் சிவக்குமார், சுரேந்திரன் ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் பிரியாவின் பெற்றோர், கணிப்பொறித்துறை அப்துல் சலாமின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், திருநெல்லிக்கா தென்கைலி நவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தரர் சிவயோக ஆசிரமம் நுண்கைலிநாதர் கோயில், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கோட்டம் அம்பலவாணர் கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று மலேசியாவிலே நடைபெறக்கூடிய நாம் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.